வாழ்த்துரை வழங்கிய பள்ளம்துறை ஊராட்சி தலைவர்
அவர்கள் தன்னுடைய வேலைப்படார் அவர்களுக்கு வழிவிட்டு நான் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் பால்மா மக்கள் அமைப்புகளின் மனப்பூர்வமான நன்றியறிதலை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
தலைவர் திரு பி ஆண்டனி அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம். திரு we Vijay Vasanth அவர்கள்
ஊரில் உள்ள நீங்கள் நடப்பு
உன்னத தலைவராகவும் விளங்கிக் கொண்டிருக்கின்றார். தந்தை மற்றும் தோய்வின்றி செயல்பட்டுக் கொண்டிருக்கும் உன்னத உழைத்துக் கொண்டிருப்பது பாராட்டுக்குரியது.
நமது கன்னியாகுமரி நாடாளுமன்ற
வருகை தந்திருப்பது எங்களை நெகிழ வைக்கின்றது. அன்னார் அவர்களை
மேலும் வளர வேண்டும். உங்கள் அமைப்புக்கு என்ன ஒரு ஆதரவு வேண்டுமானாலும், என்ன ஒரு இது வேண்டாம், என்னால் முடிந்ததை நான் செய்வேன் என்று இந்த இடத்துல நான் உறுதிபட நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும் என்ற வரமுறையை உடைத்து நம்ம எல்லாருமே வெளியே வரோம். ஏன்னா வந்து உண்மையிலேயே பெரிய போராளிகள்னு பார்த்தோன்னா பெண்கள் தான். குழந்தைகளை வந்து பெற்றெடுத்துலேருந்து வளர்ப்பதிலிருந்து பாதுகாக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து வீட்டிலிருந்து எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்க நீங்கள் அதையும் தாண்டி இப்போ வெளியே வந்து மக்கள் பணியிலும் சரி இந்த சமூக பணியிலும் ஈடுபடுவது வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாமே வந்து என் வீட்டை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு யோசிக்காமல் வந்து பக்கத்தில் இருக்கணும் நல்லா இருக்கணும், நம்ம ஊரும் நல்லா இருக்கணும் யோசித்து இப்படி வெளியே வந்து இந்த செயல்பாட்டில் நீங்கள் ஈடுபடுவது வந்து உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்கது. உங்கள் அமைப்பு மேலும் மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துக்கள். இந்த அமைப்பில் வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேடையில் இருக்கும் தலைவர்கள் அவர்களுக்கும் எல்லாருக்கும் சரி, வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
எஸ் லட்சுமி. விஜய் வசந்த் அவர்களுக்கு நன்றி.
அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் மற்றும் எனது வழக்கு பொதுமக்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் முதலில் வணக்கம். இன்று வரை சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. அதற்காக இந்த உயரிய விருதினை மீண்டும் பெற வேண்டும் என்று நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் என்றும் இந்த
இயக்கத்தின்
அடுத்தபடியாக நடனமாட வருகிறார்கள் செல்வன் நடனம் செல்வன் we Kaushik, Selvan R K Ajith.